காய்ந்து கிடக்கும் மரங்கள், பாழடைந்த தரிசு நிலங்கள், பழைய மன்னர்கள் கட்டிய குளங்கள், சோகமாக கிடக்கும் ஒரு நாட்டில் மக்கள் நம்பிக்கையின்றி வாழ்ந்தனர். அப்போது புதிய ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கப்பட்டார், நாடை பசுமையாக்குவேன் என்ற உறுதியுடன். அவர் முதலில் அந்த பழைய குளங்களை சுத்தம் செய்து, உடைந்த அணைகளை திருத்தி, உயிர் திரும்பும் வரையிலும் அவற்றை மீண்டும் கட்டியெழுப்பினார். பின்னர் நாடெங்கும் உள்ள தரிசு நிலங்களை பசுமையாக்க மக்கள் அனைவரையும் ஊக்குவித்தார். ஒவ்வொருவரும் மரம் நட்டு விதை விதைத்து நாட்டை பசுமையால் நிரப்பினர். காலியாக கிடந்த நிலங்கள் விரைவில் விளைநிலங்களாக மாறின. பயிர்கள் முளைத்தன. சாலைகள் முழுவதும் நிழலான பசுமைச் சுரங்கங்களாக உருவானது. மக்கள் தங்கள் தேவைகளை தாங்களே உற்பத்தி செய்ய ஊக்குவிக்கப்பட்டனர். வெளிநாட்டு இறக்குமதிகள் குறைந்தன. நாட்டில் விளைந்த உணவுகள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய தொடங்கின. வீதிகளில் இருந்த பிச்சைக்காரர்கள், அனாதைகள், வீடற்றோர் அனைவருக்கும் அழகான பாதுகாப்பான இல்லங்கள் கட்டப்பட்டது. அங்கே உணவு, மருத்துவம், உடை வழங்கப்பட்டது. அவர்களுக்கு தொழில் பயிற்சிகள் கற்பிக்கப்பட்டு சுயமாக வேலை செய்யும் நம்பிக்கை உருவாக்கப்பட்டது. நாட்டின் அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச கல்வி வழங்கப்பட்டு இயற்கையால் சூழப்பட்ட நவீன பள்ளிகள் உலர்விந்தன. நாடு முழுவதும் காடுகள், தோட்டங்கள், குளங்கள், வயல்கள், மலைகள் பசுமையால் பரவியது. அபிவிருத்தியும் இயற்கையும் ஒன்றாக இணைந்த ஒரு சொர்க்கமான நிலம் உருவானது. இந்த அற்புத மாற்றத்தை உலக நாடுகள் வந்து பார்த்து வியந்தன. மக்கள் அவரை பச்சை அரசன் என அழைத்தனர். முழு நாடும் பசுமையாக மாறியதை பெருமையுடன் நோக்கிய ஜனாதிபதி, இயற்கையை நேசிக்கும் ஒரு தலைவர் ஒரு முழு நாட்டை மறுபிறப்பாக மாற்ற முடியும் என்பதை உலகிற்கு நிரூபித்தார். நாட்டில் இன்னும் என்ன மாற்றங்கள் செய்யலாம் என்பதனை கமெண்ட் பண்ணுங்க. கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க.